உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் சேனல். இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து கிளிநொச்சி வலய கல்வி அலுவலகத்துக்கு அருகில் வீட்டுடன் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி வந்து கிளிநொச்சி வலய கல்வி அலுவலகத்துக்கு அருகில செல்லும் பாதையில, அதாவது ஏ நைன் வீதியிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி அமைந்திருக்கு. சகல வசதியுடன் கூடிய மிக அருமையான வீடு தான் இது. சுற்றுமதில் கட்டப்பட்டிருக்கு. மற்றது காணிக்கு செல்லும் பாதை வந்து மிக அருமையானது. மழை காலத்திலையும் இந்த பாதையில வந்து நீர் தேங்கி நிற்பதில்லை. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணியின் அளவு வந்து ஆஹ் ஒன்றே கால் பரப்பு தான். ஆஹ் மற்றது காணிக்குள்ள வந்து மூன்று அறைகளுடன் ஒரு அருமையான வீடு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியுடன் பெரிய கட்டுக்கிணறு ஒன்று இருக்கு. மற்றது பயன் தரக்கூடிய மரங்கள் என்று பார்த்தால் தென்னை மரங்கள், கமுக மரங்கள் என இருக்கின்றது. மற்ற இந்த காணியின் ஆவணத்தை பார்த்தால் உறுதிக்கு வழங்கப்பட்ட நிலையில் பதிவு தொண்டு இருக்குது. பக்கத்து காணிகளுக்கு வந்து அறுதி உறுதியான ஆவணங்கள் வந்திருக்குது. அதனால பயப்பட தேவையில்லை. ஆஹ் இன்னும் இரண்டொரு மாதத்துல வந்து இந்த காணிக்கான ஆவணங்கள் வந்துடும். அல்லது நீங்கள் இந்த காணியை தற்போது வாங்குவதாக இருந்தால் நீங்கள் நேரடியாகவே உறுதிக்கு பதிவினை செய்து கொள்ள முடியும். மற்றது வந்து இந்த காணியின் விலையை பார்த்தா இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விலை வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் என காணி உரிமையாளர் கூறுகின்றார். விலை தொடர்பாக உரிமையாளருடன் நாங்கள் நேரில் கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.